வணக்கம் மக்களே, bigg boss அடுத்த ப்ரோமோ போட்டாச்சு. சோ இந்த ஒரு ப்ரோமோ வந்து அதிரடியான ஒரு ப்ரோமோ. அதாவது டாப் ஃபைவ் யார் யார் வருவாங்கன்ற ஒரு ஒரு டிஸ்கஷன் இருந்தது இல்லையா? சோ அதுல ஒரு சிலர் தகுதியானவர்கள் இருந்தாலும் ஒரு சிலர் கொஞ்சம் தகுதி இல்லாத ஆட்களும் வர்றாங்க. அது சேனல் சைட்ல இருந்து பண்ணக்கூடிய ஓர வஞ்சனை அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது. சரி, இப்ப என்ன நடந்தது? கன்ஃபெஷன் ரூம்ல ஒரு ரகசிய மீட்டிங் அப்படின்னு சொல்லலாமா? மீட்டிங் சொல்ல முடியாது. தனிப்பட்ட முறையில ஒவ்வொருத்தவங்களோட ஒப்பீனியன்ஸை விஜேஎஸ் கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதான். சோ kamal அவர்களோட எபிசோட்லயும் இது வந்து நிறைய நடந்து நம்ம வந்து பாத்துருக்கோம். இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னும் ஐந்து வாரங்கள் தான் இருக்கு bigg boss முடியறக்குன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதாவது ஃபினாலே வர்றதுக்குன்ற. சோ இந்த ஐந்து வாரங்கள்ல நீங்க என்னென்ன பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகளை வைக்கிறாங்க. அதுக்கும் அந்த பிஜிஎம்க்கும் ஐயோ பயங்கரமா இருந்தது அப்படின்றதா சொல்ல முடியும். சோ அதுல முதலாவது யாரை காமிச்சிருக்காங்க அப்படின்னா ஜாக்கை தான் காமிச்சிருக்காங்க. சோ ஜாக் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இருக்க போறது ஒரு நாளோ ரெண்டு நாளோ இல்ல ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ, என்னால முடிஞ்சு என்னால என்னென்ன கேம் வந்து கொடுக்க முடியுமோ அதை நான் கண்டிப்பா கொடுப்பேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. சோ ஜாக்குமே ரொம்ப ஈஸியா முடியக்கூடிய டார்கெட் அப்படின்லாம் சொல்ல முடியாது. டஃப்பான ஒரு பிளேயரும் கூட. என்னதான் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அப்படின்னு வந்தாலும் அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு விதமான சப்போர்ட்ஸ் அப்படின்றது வந்து அது கண்டினியூ ஆயிட்டு தான் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாவது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா jacqueline அவர்கள், சாரி நம்மளோட முத்து அவர்கள். சோ முத்து வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்க எங்க வாய்ப்பு கிடைக்குதோ அங்கங்கெல்லாம் என்னோட உழைப்பையும் போட்டு என்னோட கடின எக்ஸ்ட்ராவா இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் எல்லாமே நான் என்னோட பேச்சு திறமை எஃபோர்ட்ஸ் எல்லாமே போடணும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. சோ ஒரு கோபம் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டோம்னா அதை எல்லாத்தையுமே வந்து அப்படியே தூக்கி தூர போட்டு போகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்லயும் அவர் வந்து சொல்லிட்டு இருக்காருன்றத அப்படிதான் கேம் பிளே அவர் ரன்னும் பண்ணிட்டு இருக்காரு. சோ அதனாலதான் ஓரளவு டைட்டிலுக்கு தகுதியான ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாருமே வந்து சொல்றதுக்கான ஒரு முக்கியமான காரணமே அதுதான் அப்படின்றத நான் பாக்குறேன். அடுத்தது யாரு அப்படின்னா, ஒரு ஹீரோக்களுக்கு நடுவுல ஒரு கோமாளி அப்படின்ற மாதிரிதான் இவரை வந்து நமக்கு காமிச்சிருக்காங்க இந்த ப்ரோமோல. யாருன்னா விஷால் அவர்கள். ஓவரா பேசி செருப்படி வாங்கின மொமெண்ட் அப்படின்றத நான் பார்த்தேன். ஏன் அப்படின்னா, ஒரு இவங்க வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் அப்படின்றது வந்து ஃபுல் ஃபுல் ஒரு மூவில காமெடி அப்படின்ற விஷயங்கள் மட்டுமே இருந்தா அதை வந்து எல்லாருமே ரசிக்க மாட்டாங்கல்ல அப்படின்ற மாதிரி எல்லா மிக்ஸ்டு எமோஷன்ஸும் வரணும்ன்ற மாதிரி சொன்னார். அப்ப விஜய் செருப்படியா ஒரு கேள்வி கேட்கிறாரு, நீங்க இந்த பத்து வாரமும் அதை தானே பண்ணீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கும் போது பயங்கர ஷாக் அவருக்கு. ஆமா சார் புரியுது அப்படின்ற மாதிரி சொன்னார். சோ இது வந்து மாறுமானா மாற, ஏன்னா அவர் ஓப்பன் அப்பா சொன்ன நான் இதை மாத்திக்கிட்டேன்னா இது என்னோட கேரக்டர் இல்ல அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆயிடும். ரெண்டாவது ஒரு விஷயங்கள், இத நான் வந்து வெளியே போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு லைஃப் இருக்கு, பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் இருக்கு, இவங்க சொல்றாங்கன்றக்காக நான் சண்டை போட்டு நெகட்டிவ் நேம் வாங்க முடியாது அப்படின்ற ஒரு பாயிண்டையும் அவர் வந்து வைக்கிறாருன்றதுனால நீங்க என்னதான் அடிச்சாலும் அவர் மாற மாட்டாரு, தர்ஷிகாவே வெளியே போனாலும் அவர் மாற மாட்டாருன்றத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்த கட்டம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்மளோட சௌந்தர்யா எல்லாரோடையும் டிஃப்ரெண்டான ஒரு கேரக்டர். அவங்க எல்லாம் ஒரு பாயிண்ட் சொன்னா இவங்க ஒரு பாயிண்ட் சொல்லுவாங்க. சோ இந்த அஞ்சு வாரங்கள் இருக்கு, என்ன பண்ண போறீங்க வெற்றிக்காக அப்படிங்கும்போது அந்த அஞ்சு வாரத்தை கடந்தாலே வெற்றி தான் சார் அப்படின்னு விஜேஎஸ் ஷாக்டு.
உண்மையாவே ஷாக் ஆயிட்டாரு அப்படின்றது சௌந்தர்யாவோட அந்த ஒரு ரிப்ளை கேட்டு ஆடியன்ஸ் சைட்ல இருந்து எல்லாம் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க, இவங்களும் சிரிச்சிட்டு இருக்காங்கன்ற மொமெண்ட் அதோட ப்ரோமோ முடிஞ்சிருக்கு. சோ உண்மை என்ன அப்படின்னா, காமிச்சிருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே ஃபினாலேல வரக்கூடிய ஒரு ஆட்கள் தான். சோ அந்த முதல் இடத்துக்கு இப்ப jacqueline ஆ இல்லைன்னா முத்துவா அப்படின்ற மாதிரியான பயங்கரமான போட்டிகள் அப்படின்றது வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. தொடர்ந்து பார்ப்போம் மக்களே. சோ இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல தட்டி விட்டுருங்க.